ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சீனு வந்து மாயாவை ஏற்றுக்க மாட்டா, தனா வந்து கதிரை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அப்பன்னு பார்த்து வீட்டில் வந்து விசேஷம் நடந்திருக்கனால ஏகப்பட்ட சொந்தக்காரங்கெல்லாம் வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்க முடியாமல் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து வரிசையாக வந்து வராங்க. ரொம்ப முக்கியமான ரகுராமோட சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நாலு கிராமில் வந்து நாலு மோதிரம் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நான் உங்களுக்காக வந்து மோதிரம்லாம் வாங்கியிருக்கேன், நான் எங்களால் வீட்டு விசேஷத்தில் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு, அதனால தான் நாங்கள் மோதிரம் வாங்கிட்டு வந்தேன். பொண்ணு மாப்பிளையும் எங்கே, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து நம்ம ஜானகி வந்து குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. உங்களை பார்க்க விருந்தாளிங்கெல்லாம் கீழே வந்திருக்காங்க. தனா நீ வந்து அவங்க முன்னாடி கோவப்படலாம் கூடாது. அம்மா உனக்காக நான் பஞ்சாயத்துலேயே வந்து இவனை ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அவங்க முன்னாடி என்ன நடிக்கணும் அவ்வளோதானே சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சீனு ரூம்குள்ளேயும் போகிறாங்க நம்ம ஜானகி. விருந்தாளிங்களாம் வந்திருக்காங்க, சீனு கீழே வந்தால் கோவப்படக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை உங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி ரெண்டு பேரும் வந்து ஜோடிங்களாக வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி சூப்பராக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனித்தனியாக உட்கார பார்க்குறாங்க. ஜோடியாக ஒரே சோபாவில் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொந்தக்காரங்க சொன்னோன்னே அப்படியே வந்து ஒத்துமையாக வந்து ரெண்டு பேரும் உட்கார்ற மாதிரி தெரியுது. தனாக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. ஐயையோ வந்தவங்க வந்து தனா வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டானா, இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்காங்க, அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி பாட்டமாக இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு மோதிரத்தையும் ரெண்டு ஜோடிகள்கிட்டையும் வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல மாயா சீனுக்கு வந்து போட்டு விடுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த மோதிரத்தை எடுத்தோன்னே சீனு வந்து கை காட்டுறாங்க. அப்படியே சீனுக்கு வந்து போட்டு விட்றாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. தனா வந்து கதிருக்கு வந்து மோதிரத்தை வந்து போட்டு விட்றாங்க. தனாக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அம்மா சொல்லிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இது எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அவங்க அம்மா வந்து செமையாக முறைக்கிறாங்க ஜானகியை. பரவாயில்ல, இப்போதைக்கு நான் பண்ணுறது எல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் ஃப்யூச்சரில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இதுதான் சரியாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். என்ன சொல்கிறது, எது நல்லதுன்னு நினைக்கிறோமோ அது கெட்டதாக போகும், எது கெட்டதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் வந்து நல்லதாக போகும். இதை யாருக்கும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு சக்தி இல்லைங்கிற மாதிரி ஜானகி வந்து யோசிக்கும் போது சரி அதே மாதிரி மாயாக்கு நீ மோதிரத்தை போட்டு கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சீனு அப்பன்னு பார்த்து மோதிரத்தை எடுத்து நம்ம மாயாவுக்கு வந்து போட்டு விட்டுட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயாவுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் அப்படியே வந்து ரசிக்கிறாங்க. என் பொண்ணு மூஞ்சியில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சந்தோஷத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. எவ்வளோ நாள் காத்திருந்தேன் இதெல்லாம், கூடிய சீக்கிரம் இந்த சிரிப்பெல்லாம் மாயா உனக்கு நிலச்சி இருக்குங்கிற மாதிரி ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சீனுவும் மாயாவும் நடிக்கிற மாதிரி போச்சே அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் இதெல்லாம் தேவையா, வந்தவங்க செயின் எதுவும் வாங்கியிருக்க கூடாதா? இல்லை வேறு ஏதாவது கிஃப்ட் வாங்கியிருக்க கூடாதா? இதில் மோதிரம் தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா? இதை பார்த்தா நிச்சயதார்த்தம் நடக்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தனா நீ வந்து கதிருக்கு வந்து போட்டு விட்ட மாதிரி கதிர் நீ தனாக்கு வந்து போட்டு விடணும்ல, மோதிரத்தை வந்து எடுத்து போடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல மோதிரத்தை வந்து எடுக்கிறாங்க நம்ம கதிர். தனா கையை வந்து பிடிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா தனா வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. ஜானகி வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொன்னதுனால அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியே அந்த மோதிரத்தை எடுத்து க்யூட்டாக அழகாக வந்து போட்டு விட்றாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எங்கள் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்டோன்னே சரின்னு சொல்லி அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கலாம். அடுத்த வருஷம் நாங்கள் வரப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்களோட குழந்தைங்களோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வந்து கொண்டு போவாங்கன்னு. நிச்சயம் வந்து தனா வந்து இது எல்லாம் உனக்கு நடக்காதுடா, ஏதோ ஒன்று அம்மா சொல்லிட்டாங்கங்கிறனால மட்டும்தான் நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க.